இங்கே தான் மேடில் சேர்ன்லாம் போட்டு பேசினாங்க செட்டிலெலாம் வாடா போல தான் இருக்கும் தினிஷ் நினைக்கிறதுக்கப்புறம் பண்ணாத சுற்றி இருக்கிற நிறைய பேர்ட்டு இவர் சொன்னார் இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து அர்ஜுன் தாஸ் தான் பண்ணுறாரு அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா பட் ஈவன் தென் அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல சரி எல்லோரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும் என்ன சொல்கிறது தேங்க்யூ ஃபார் தட் விஷால் அந்த தோசை சாம்பாருக்காக கூட ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ அடுத்து வந்துட்டு நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு மனிதர் தான் பிகாஸ் அவரை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை அவரோட வாய்ஸ்க்கு எல்லாம் ஃபேன்ஸ் இருக்காங்க அவரோட ஆக்டிங்க்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அதை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிருக்காங்க ஆனால் வந்துட்டு சொல்லாத சில விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அவரோட கண் அவரோட உடல் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கண் அந்த அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த கண்ணை கன்வே பண்ணுறது வந்துட்டு நிறைய பேர் பண்ண மாட்டாங்க நீங்கள் அந்த கண்ணில் வந்துட்டு அந்த எமோஷனல் சீன்ஸாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கன்வே பண்ணுறீங்க இந்த படத்தில் நாங்கள் பாட்ட டீசராக இருக்கட்டும் ட்ரெய்லராக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே உங்கள் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஃபென்ட்டாக

Order I'll come last. Last <laughs> uh, But firstly, Parthiban sir, thank you sir. Uh, truly, truly means a lot sir. Uh, thank you, CV uh, brother. Uh, thank you so much. So big thank you to you uh, as well, Lokesh uh, sir. Thank you. Uh, Akbar sir. Uh, thank you. Ganesh uh, brother. First time I think fellow sir. Reception la And thank you. ரியலி ஸ்வீட் அண்ட் கைண்ட் எப்போ மீட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கைண்டாக தெரிக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் மணி பிரதர் மீன்ஸ் இல்லை நீங்கள் சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் பற்றியாக இருக்கட்டும் இல்லைன்னா யூனோ இட் ஃபெல் ஃபை ஜான நிறைய வாட்டி கேரவேன் உட்காந்து விஷலோட செட்லையோ இல்லைன்னா இப்போ அந்த புதுக்கோட செட்லையோ கேர்வேன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பேசியிருக்கோம் ஸோ தேங்க்யூ ஃபார் ஆல் தோஸ் கான்வெர்சேஷன்ஸ் அண்ட் கண்டிப்பாக இன்னும் கேர் உட்காந்து பேசும் சக்தி சார் தேங்க்யூ ஸோ ஸோ மச் சார் சக்தி சார் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினாரு ஒன் ஆஃப் த ஃபியூ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சார் எனக்கு இப்போது ஞாபகம் இருக்குது ரசவாதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டைம் எடுத்து கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொன்னீங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி தேங்க்யூ சார் இந்த படமும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அன்றைக்கி ட்ராவல் இருந்தீங்க ஆனால் டைம் எடுத்து மெசேஜ் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினீங்க படத்தை பற்றி பேசுனீங்க தேங்க்யூ சார் நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேம்பியோ பிக்சர்ஸ் ரொம்ப ஹ்ஸ் ஆன் ப்ரொடியூசர்ஸ்ல நைட் ஷூட் இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக வந்து செட்டில் உட்காந்து ஷூட் பார்ப்பாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டவுட்ஸ் கேட்பாங்க அவங்களுக்கு அது தெரியும் பட் ஆனாலும் டெய்லி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி செட்டில் ஆர்டிஸ்டோடு இருக்கட்டும் விஷாலோடு இருக்கட்டும் ஃபுல் டீமும் டீமோட ஒரு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட்னதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் பீன் சோர்ஸ் போட்டுக்குது அவங்களோட முதல் ப்ரொடக்ஷன் தெரியும் பட் ஐ எம் ஹோப்பிங் இந்த படம் டுவெல்த் ரிலீஸ் ஆகி நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் சுமார் சிஸ் தான் மேம் எனக்கு போட்டுக்கு டீம் வந்துடுறேன் இன்ஃபேக்ட் இமான் சார் இது விஷால் அவங்கள்ட்ட சொன்னார் எனக்கு தெரியல பட் ஃபர்ஸ்ட் டைம் விஷால் வந்து சொன்னார் இமான் சார் தான் மியூசிக் அண்ட் ஐ சேட் பா ஓகே நான் மியூசிக் அவளே இல்லடா அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன் அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க அவருக்கு அதை நிறைய பண்ணுவோம் அர்ஜுன் தாஸ் மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார் நான் ஐஸ் லைக் ஓகே பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் தான் வந்தது ஸோ தேங்க்யூ ஸோ மச் இமான் சார் ஃபார் தேட் இந்த படத்தில் காலி சார் அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணும் அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல பட் அந்த வார்த்தை தங்க புள்ள அதை ஒட்டிக்கிச்சு அண்ட் அன்னைக்கே சார்ட்டு சொல்லியிருந்தேன் ப்ரமோஷன் டைமில் அநீதி ப்ரமோஷன் டைமில் மீட் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன் என்ன சார் ஒரு படம் ஒன்றா பண்ணும் அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு ஸோ அதுலேயே அவரோட பெர்சனாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை பட் ஆனாலும் ஃபின்னாமல் ஆக்டர் அண்ட் வண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் ஸோ தேங்க்யூ காலி சார் அந்த வெயிட் ஹண்ட்ரட் பிரச்சனை இல்லை அந்த தோசை மேட்டர் தான் காமெடியா இருந்தது பட் ஓகே அதை இன்னொரு நாலு பேசும் டைம் எடுத்துக்க விரும்பல லோட் ஆஃப் ஆக்டர்ஸ் குவிக்கா மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ் இல்ல இல்ல வேணாங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எஸ் சரவணன் பிரதர் தேங்க்யூ பிரதர் ஹாப்பி ஒர்க்கிங் இந்த படத்துல நான் லீட் இல்லை விஷால் அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டாக்கர்ஸ் இருக்காங்க அது சரோணனா இருக்கட்டும் நம்ம டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும் சார் இருக்கட்டும் சிவாத்மிகா இருக்கட்டும் சார் இருக்கட்டும் அபிராமி மேமாக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம் அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ் நானும் அதில் ஒரு குட்டி பாட்டா இருக்கேன் பட் விஷால் இந்த ரைட்டர்ஸ் ஃபுல் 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 கிரெடிட் டு ஆல் ஆஃப் ஆஃப் யூ லோட் ஆக்டர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில் குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன் மணிகண்டன் அபிஷேக் அண்ட் தேங்க் மகிழ்ந்தன் தேங்க்யூ மச் சிங்கம் புலி சார் தேங்க்யூ சபரி சபரீஷ் பாலசரவணன் தேங்க்யூ பிரியா தேங்க்யூ ஸோ மச் தமிழரசன் பூவியார் இல்லை பட் பூவியார் தேங்க்யூ காவியா ரோஹன் கோபிநாத் சிவன் சிவன்மாறு இம்யாஸ் தேங்க்யூ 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 ஸோ மச் நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட் அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம் ஸோ தேங்க்யூ பாம்பு என்னோடது இவ்வளவோ அவ்வளோதான் உங்கள்தும் நீங்கள்லனா பாம் கண்டிப்பாக இல்லை ஸோ திஸ் மூவி பிலாங்ஸ் டு ஆல் அ ஃபஸ்ட் சிவாத்மிகா தேங்க் யூ ரொம்ப ஃபார்மலாக இருக்குது அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சிவாத்மிகா அவங்க பேசுகிற மாதிரி பட் இங்கே தான் மேடில் சர்ன் எல்லாம் போட்டு பேசுனாங்க செட்டிலெலாம் வாடா போட தான் இருக்கும் பட் லவ்லி ஒர்க் வித் யூ சிவாத்மிகா அண்ட் ஹோப்பிங் நீங்கள் தமிழ்ல இன்னும் நிறையா படங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஃபைன்லி விஷால் வெங்கட் ஸோ இவர் நிறைய பேசினாரு இந்த மாதிரி திங்ஸ் நீங்க மெமைக்கிற இதுக்கப்புறம் பண்ணாத ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார் எஸ் சோ ஐல் டூ இட் சார் நோ போல்ஸோ வை மீ சார் நான் சொன்னார் பட் இல்லை அது இல்லை அவர் இன் ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போது மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட அண்ட் சார் இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார் சரி ஓகே விஷால் சொல்லி முடிச்சதுக்கு நான் இந்த ரூம் இந்த மாதிரி நடக்கிறேன் ஐஸ் லைக் விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா இதில் எஸ் சார் விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா எஸ் சார் பட் எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு இவர் சொன்னார் இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து அர்ஜுன் தாஸ் தான் பண்ணுறாரு அண்ட் எல்லோருமே வந்து அர்ஜுனா அர்ஜுனா பட் ஈவன் தென் அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல சரி எல்லோரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும் என்ன சொல்கிறது தேங்க்யூ ஃபார் தட் விஷால் அண்ட் ஃபைனலி இப்போது இன்னும் படம் பார்த்தவங்கெல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் ஐ ஆம் கிளாட் யோர் கன்விக்ஷன் இஸ் கம் ட்ரூ பட் தேங்க்யூ ரொம்ப லாங் ஜேர்னியாக இருந்துருக்கு விஷாலுக்கு அண்ட் இவங்க சொன்ன மாதிரி லோகேஷ் பதர் சொன்ன மாதிரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார் பார்த்துக்கலாம் சார் நோ ப்ராப்ளம் சார் மழையை பார்த்துக்கலாம் சார் நோ ப்ராப்ளம் சார் ஷூட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நோ ப்ராப்ளம் சார் பார்த்துக்கலாம் சார் ஸோ அந்த மாதிரி இருப்பான் ஸோ எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம் பட் வெரி ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் அண்ட் ரொம்ப பேஷ்னட் ஒரு பியூட்டிஃபுல்லான கதை இது நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது நீங்கள் ஃபேமிலியோடு கிட்ஸோடு தியேட்டரில் இமோஷன்ஸ் ஹியூமர் ஒரு பியூட்டிஃபுல்லான மெசேஜ் வித் அமேசிங் அமேசிங் மியூசிக் இந்த படத்தோட பேக் போன் மியூசிக் ஸோ ப்ளீஸ் செப்டம்பர் டுவெல்த் வந்து தியேட்டரில் படம் பாருங்கள் அண்ட் ஆஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி நாசர் சருக்காக அபிராமி மேம்காக காலி வெங்கட் சருக்காக ஷிவாக்மிக்காக டிஎஸ்கே பிரதருக்காக நம்ம சரவணனுக்காக அண்ட் ஆல் தி அதர் ஆக்டர்ஸ்காக பாருங்கள் அண்ட் கொஞ்சம் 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 லவ் பேலன்ஸ் இருந்தால் எனக்காக பாருங்கள் அண்ட் விஷாலோட டிரெக்ஷனுக்காக பாருங்கள் அண்ட் ராஜ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த விஜுவல்ஸ் விஷிங் யூ ஆல் தல் தி வெரி பெஸ்ட் ராஜ் ஒன்ஸ் அகெண்ட் தேங்க்யூ ப்ரெஸ்இண்ட் மீடியாவிலேருந்து நீங்கள் எல்லா படம் ஸ்க்ரீனிங்க்கப்புறம் என்ன ஓரமாக கூட்டிகிட்டு போய் உங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி ஐ எம் ஹோப்பிங் செப்டம்பர் டுவெல்த் நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுப்பீங்க தேங்க்யூ கைதிலேருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ஆடியன்ஸ்ட்டில் போய் சேர்த்துருங்க ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாேருக்குமே அந்த ஷோ அன்னைக்கு உங்கள் ஃபீட்பேக்காக வெயிட்டிங் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கணும் நம்புகிறேன் பிக் பிக் தேங்க்யூ கமலா சினிமாஸ்க்கு இந்த இவெண்ட் இங்கே நம்ம டீமாக இங்கே ஹோஸ்ட் பண்ணதுக்கு தேங்க்யூ அண்ட் நீங்கள் சூப்பராக ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஆல் தி வெரி பெஸ்ட் யூ அண்ட் வெரி ஹாப்பி சார் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பாட்டு பாடின சின்ன குழந்தைங்களுக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் एम पड़ पड़ी एम वेरी वेरी हापि थैंक यू सो मच अंडल फुलर्जी आल दी बेस्ट वन अगे ஸோ அடுத்து இந்த ஹீரோயின் இந்த படத்துடைய ஹீரோயின் பற்றி சில வார்த்தைகள் சொல்லி ஆகணும் சில பேர் படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறத விட அழகாக அந்த ரோலாகவே அவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக அந்த கேரக்டர்ஸ் பார்க்கும்போது அதுவும் அந்த ஸ்பெஷலாக நான் ஒரு ஃபேனாக பேசுகிறேன் இந்த இடத்துல பிகாஸ் எனக்கு இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்காங்க இடத்துல ஃபேனாக பார்க்கும்போது அர்ஜுன் உங்கள் ரெண்டு பேரும் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருந்துச்சு நான் அந்த ஓவர்மார்க்கு வந்துட்டு ஷையாக பார்த்துட்டு இருந்தேன் அந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு ஐம் ஸோ ஹாப்பி டு ஹேவ் யூ ஸோ ப்ளீஸ் லெட்ஸ் ஆல் கம் கிவ் அ ஹேண்ட்ஸ் டுகெர் ஃபர்ஷி வாத்மீ கார் எல்லாருக்கும் வணக்கம் மீடியா அவர்களுக்கு இங்கே வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஐ ஸ்டார்ட் வித் தி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சுதா மேம் சுகுமார் சார் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம் ஓகே விஷால் சார் பற்றி லாஸ்டில் பேசலாம் இங்கே பேசுனதுனால இமான் சார் எனக்கு உங்கள் மியூசிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணதே அப்பா தான் அவர் பிளேலிஸ்ட்டு ஃபுல்லாக உங்கள் பாட்டு தான் இருக்கும் ஸோ ஐ எம் ஆல்சோ அ ஹியூஜ் ஃபேன் உங்கள் மியூசிக்கில் நடிக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் சார் மணிகண்டன் சார் ஐ எம் அ வெரி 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 பிக் ஃபேன் ஆஃப் யுவர்ஸ் ஐ திங்க் யுவர் அ ஃபேபியிலஸ் ஆக்டர் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் யுவர் இங்கே இருக்கிற எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப தேங்க் யூ ஃபார் கம்மிங் அண்ட் டேக்கிங் யுவர் டைம் டு டாக் அபவுட் ஃபிலிம் காளி வெங்கட் சார் சார் உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட இவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் யூ டாட் மீ ஸோ மச் ஆன் செட் அண்ட் அந்த தோசை சாம்பாருக்காக கூட ரொம்ப ரொம்ப தேங்க் யூ யூஆர் அ ஃபேபுலஸ் பர்சன் சார் ஆனர் டு ஒர்க் வித் யூ செட்டில் என் கூட எப்போவுமே இருந்து என் நைட் ஆல் டைம்ஸ் என்டர்டெயின் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு ப்ரியாக்கும் ஸ்மிருதிக்கும் சப்ரீஷ்கும் டிஎஸ் மோகன் டிஎஸ்கே மோகன் சருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு ராஜ் சார் யூ டன் அ ஃபேபிலஸ் ஜாப் சரணன் சார் எல்லாேருக்குமே எங்கள் டீமுக்கும் எங்கள் ஏடிஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு ஸ்டேஜில் பேசுகிறதே ரொம்ப பயம் ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சுருந்தேன் விஷால் சார் யூ கான் த்ரூ ஸோ மச் எங்கே இந்த படத்துக்காக அது வந்து சொல்லிகிட்டே போனால் அது ரொம்ப டைம் ஆகும் பட் லோகேஷ் சார் சொன்ன மாதிரி அவர் எப்போவுமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவார் பார்த்துக்கலான்னு சார் இந்த படம் எங்கள் எல்லாரையும் விட உங்களுக்காக இட் ஹேஸ் டு பிகம் எம் எ ஹியூஜ் ஹிட் அண்ட் இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பிரபாவத்த ஒரு கேரக்டருக்கு நான் சூட்டபுளாக இருப்பேன் என நினச்சி ஒரு ஆடிஷன் இல்லை எதுவுமே இல்லை ஹி ஜஸ்ட் கேம் அண்ட் செட் இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னார் அந்த ட்ரஸ்ட் என் மேலே வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அண்ட் அர்ஜுன் சார் யுவர் அ ஃபேபியுலஸ் ஆக்டர் எல்லோரும் சொல்கிற மாதிரி ஐ ஹோப் திஸ் ஃபிலிம் டஸ் ஒண்டர்ஸ் ஃபர் யூ உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட ஒர்க் பண்ணதுக்கு அவ்வளோ சந்தோஷம் பட் அதை விட உங்களை மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ரெண்ட் இந்த படத்தினால கிடச்சதுக்கு இன்னும் சந்தோஷம் அண்ட் சக்தி சார் யூ ஸோ மச் நீங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறது எங்கள் எல்லாேருக்குமே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் அண்ட் நான் எல்லோரும் சொல்கிற மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணுறதுனால இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுனால பெரிய ஹிட் ஆனால் வில் பி வெரி ஹாப்பி ப்ளீஸ் செப்டம்பர் டுவெல்த் எல்லோரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள் It's a heartwarming film, and I hope you all like it. Thank you. I miss it. Sorry.